நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
என்ன மச்சான் இந்த பூசை எப்பதான் முடியும்? இவங்க இப்போதைக்கு கிடா வெட்ட மாட்டாங்க போல இருக்கு. நூத்தி அறுபது கிடான்னு சொன்னீங்க, நூத்தி அறுபது கிடாவை வெட்டுறதுக்கு எப்படி பார்த்தாலும் விடிஞ்சிரும்.
அட மச்சான், இந்த பூசையெல்லாம் சம்பிரதாயம் மச்சான். இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிடா வெட்ட ஆரம்பிப்பாங்க. கிடா வெட்ட ஆரம்பிச்சா பாருங்க, கடை கடன்னு இந்த நூத்தி அறுபது கிடா வெட்டுறதும் தெரியாது, உரிக்கிறதும் தெரியாது, சமைக்கிறதும் தெரியாது. காலையில சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிருவாங்க.
இதைத்தானே மச்சான் வந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நானும் வெட்டி போடுவாங்க வெட்டி போடுவாங்கன்னு தான் பாத்துக்கிட்டு நிக்கிறேன். ஒன்னுத்தையும் பண்ண காணுமே.
ஆமா மாமா, நான் டியூஷன் முடிச்சு வந்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருந்துச்சு, அதை கூட பண்ணாம இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு சொன்னா கிடா சர சரன்னு வெட்டுவாங்க அப்படின்னு. இங்க வந்து பார்த்தா இங்க பூசையே முடியல.
டேய், முதல்ல நீ எங்க கூட தான் வந்தேனே எனக்கு தெரியாதுடா. இப்போ இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ எங்க கூட வந்ததே எனக்கு தெரியும்.
பெரியப்பா, நான் உங்க பின்னாடியே தான் பெரியப்பா வந்துகிட்டு இருந்தேன். நீங்க தான் மாமா கூட பேசிக்கிட்டு என்னை கவனிக்கல.
இதை மட்டும் நல்லா பேச சுபின், படிப்புல கோட்டை விட்டுரு. ஹோம்ஒர்க்கை விட இப்போ இந்த கிடா வெட்டு பூசை உனக்கு ரொம்ப முக்கியமா? ஏற்கனவே நான் தான் உன்னை செல்லம் கொடுத்து கெடுக்கிறேன்னு உங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறா. பத்தாவதுக்கு இப்ப நீ என் கூட வந்திருக்கிற, என்ன சொல்ல போறாளோ? மற்ற விஷயத்துல எல்லாம் என் பொண்டாட்டியை விட உங்க அம்மா தான் பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா உன் விஷயத்துல என் பொண்டாட்டியே பரவாயில்லன்னு தோணுது எனக்கு.
அதெல்லாம் பயப்படாதீங்க பெரியப்பா, நான் உங்க கூட வந்ததுனால எங்க அம்மா என்ன எதுவும் சொல்லாது.
டேய், உங்க அம்மா உன்னை எதுவும் சொல்ல மாட்டாடா, என்னைய தான்டா திட்டுவா. ஏற்கனவே ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி உனக்கு நான் அதிகமா செல்லம் கொடுக்குறேன்னு என் பொண்டாட்டிக்கிட்ட உங்க அம்மா சொல்லி வச்சிருந்தாலாம். பத்தாவதுக்கு இப்போ உங்க அப்பா வேற என் கூட வரல, நான் தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு ஒரு ஆட்டம் ஆடுவா உங்க அம்மா. இது கேட்டுட்டு என் பொண்டாட்டி வந்து என்னைய பேச்சு பேசுன்னு பேசுவா.
பயப்படாதீங்க பெரியப்பா, இதெல்லாம் பெரியம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் பெரியம்மாட்டே நேரா போய் சொல்லிடுறேன். நானா தான் பெரியம்மா போனேன், பெரியப்பா என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டேன்னா அம்மாவையும் பெரியம்மாவையும் சமாளிச்சுக்குவாங்க.
அதெல்லாம் சரி, எனக்கு தான் நாளைக்கு வேலை இல்லை, அதனாலதான் மச்சானை கூட்டிக்கிட்டு இங்கே வந்தேன். உனக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, மணி இப்பவே பத்து. இனிமே எப்போ போய் படுத்து தூங்கி எப்போ நீ காலையில ஸ்கூல் கிளம்பி போவ?
என்னது ஸ்கூலுக்கா? அட போங்க பெரியப்பா, என் ஃப்ரெண்டும் வரேன்னு சொல்லியிருக்கான். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாளைக்கு லீவ் போட போறோம். அதனால ஹோம்ஒர்க்லாம் பண்ணாம இங்க வந்து நின்றுட்டு இருக்கேன்.
டேய் விசம், நீ சரியான ஆளாதான்டா இருக்க. உன்னையெல்லாம் உங்க அம்மா மாதிரி ஆளுங்க இருக்கிறது மட்டும் தான் சமைக்க முடியுது. இல்லைன்னா உன்னையெல்லாம் என்ன பண்ண முடியும்னு சொல்லு.
சரி மாமா, சரி மாமா, என்னை புகழாதீங்க, எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது.
வாயி வாயி, உனக்கெல்லாம் சரியான வாய். உனக்கு மட்டும் வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிருந்தா. இது மாதிரி பேசுறதுனாலதான் உங்க அம்மா உன்னை வெளு வெளுன்னு வெளுக்கிறா.
பெரியப்பா பெரியப்பா காது வலிக்குது பெரியப்பா, காதை விடுங்க பெரியப்பா, காதை விடுங்க பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா, விடுங்க பெரியப்பா, விடுங்க பெரியப்பா.
விடாதீங்க மச்சான், நல்லா திருவுங்க மச்சான். பாவம் தங்கச்சி மையன் வந்தா அவன் பார்க்க வச்சு கூட்டிட்டு போவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருக்கான். காதை பிடிக்க திருவாதீங்க, அப்படி கையோட எடுத்துருங்க.
ஐயோ மாமா, என் காதை காதை நினைச்சேன் இல்ல காலா நினைச்சேன்? கையை எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க உங்களால. ஏம்மா பெரியப்பா காதை வலிக்குது பெரியப்பா, கையை எடுங்க பெரியப்பா.
என்னது யோ மாமாவா? மச்சான் கையெடுங்க, நான் பாத்துக்கிறேன் அவனை.
ஐயோ விடுங்க பெரியப்பா, மாமா வர்றாங்க. ஆளை விடுங்க சாமி,
ஏன் மச்சான் விட்டீங்க? அவன் பாருங்க என்ன பேச்சு பேசுறான்னு.
விடுங்க மச்சான், சின்ன பிள்ளை தானே, போக போக சரியாயிருவான். இவன் ஏதோ தெரியாம பேசிட்டா, விடுங்க.
என் தங்கச்சிங்க சொல்றதுலயும் ஒன்றும் தப்பு இல்லை மச்சான். நீங்க தான் இவனை செல்லம் கொடுத்தே கெடுக்கிறது.
இவனால் நீங்க மட்டும்தான் மச்சான் அதை சொல்லாம இருந்தீங்க, இப்ப நீங்களும் அதையும் சொல்லிட்டீங்க.
அப்புறம் என்ன மச்சான், திரும்பிட்டு வாண்டு மாதிரி இருந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போறா, நீங்களும் என்ன எதுன்னு கண்டிக்காம போனா போயிட்டு போறா விடுங்கிறீங்க. நீங்க கொடுக்குற செல்லம் தான். என் தங்கச்சி திட்டுறதுல தப்பே இல்லை.
சரி சரி, நீங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம். பூச ஆரம்பிச்சிச்சு, அங்க பாருங்க. என்ன ரமேஷ், போன தடவை பொண்டாட்டியோட தம்பியை கூட்டிட்டு வந்தேன், ஆனா இப்ப நீ மட்டும் வந்திருக்கிற, ஏன் இந்த வருஷம் வரலையா? ஏன் சுரேஷ், நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்க சொல்றேன். இப்பவே திருவிழாவுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும் காசு வேணும்னு சொல்லி ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கா. பத்தாவதுக்கு உன் தம்பியெல்லாம் நான் கூட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான். நான் வீட்டை காலி பண்ணிட்டு வேற எங்கிட்டாவது போக வேண்டியதான். ஆமா அதை சொல்லு, நமக்கு எதுக்கு பிரச்சனை? நம்ம பூசைக்கு வந்தா பூசையை பார்த்துட்டு வீட்டை பார்க்க போவோம். என்னடா சபரி, இவங்க சாமி கும்பிட்றதுக்கே இவ்வளவு நேரம் பண்றாங்க, எப்பதான் கிடா வெட்ட போறாங்கன்னு தெரியலையே. எனக்கு இப்பவே தூக்கம் தூக்கமா வருதுடா. நான் வேணும்னா வீட்டுக்கு போட்டா?
என்னது இவ்வளவு தூரம் வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போறியா?
ஆமாண்டா, எனக்கு தூக்கம் வருது. எப்பவும் போல நார்மலா இருந்தானா ஓகேன்னு சொல்லலாம். காலையிலேருந்து டிரைவ் பண்ணிட்டு வந்தேன்னா ஒரு மாதிரி டயர்டா இருக்குடா. நான் வேணா வீட்டுக்கு போறேன், நீ இருந்துட்டு வரியா?
டேய் விஷ்ணு, ஏன்டா என்னைக்காவது ஒரு நாள் தானடா இது மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வருது. தூங்குறது எப்போ வேணா தூங்கிக்கலாம், ஃபங்க்ஷன்லாம் எப்பயாவது தான் வரும். ஒழுங்கா இங்கேயே இரு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வெட்டிடுவாங்க, நம்ம பார்த்துட்டு போகலாம்.
டேய் இது உனக்கே ஓவரா தெரியலையேடா. எத்தனை ஹாஃப் அன் ஹவர் தான்டா? இதோட ஆயிரம் தடவை சொல்லியிருப்பேன், இன்னொரு அரை மணி நேரம் இன்னொரு அரை மணி நேரம்னு. எந்த அரை மணி நேரத்துல தான் வெட்ட போறாங்கன்னு தெரியல. உண்மையுமே சொல்றேன், எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு. நான் போய் தூங்குறேன்டா.
டேய் விஷ்ணு இருடா, பத்து மணிக்கெல்லாம் என்னடா உனக்கு தூக்கம்? டயர்டு இருக்கலாம், அதுக்காக இப்படியா பத்து மணிக்கெல்லாமா தூங்கிடுவ? இந்த ஃபங்க்ஷன்லாம் வருஷத்துல ஒரு நாள் தான் வருது, அதுக்குள்ளேயே வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இரு, ஒரு வழியா பார்த்துட்டு போகலாம். பூசையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிடாவை கூட்டிட்டு வந்து தண்ணி தெளிச்சு அது ஒரு உழுக்க உழுக்குனா உடனே வெட்டிடுவாங்க. ஒரு கிடா வெட்டினாங்களே நம்ம கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் காலையில சாப்பிட வந்தா போதும்.
டேய் நானும் நீங்க சொல்றதுக்காக தான்டா வந்தேன். வந்தாக்களே எனக்கு சரியான டயர்டு, தூக்கமா வந்துச்சு. சரி குளிச்சுட்டு தூங்கலான்னு வந்தேன், அதுக்குள்ளே நீ வந்துட்ட. கோயில் திருவிழாவை பத்தி சொன்னியா? நான் இன்னும் இங்க வந்தது இல்லை அதிகமா, அதனால நீ கூப்பிட்டியேன்னு வந்தேன். ஆனா இங்க இவ்வளவு லேட் ஆகும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் வந்திருக்க மாட்டேன்டா. இப்பவும் சொல்றேன், விட்டியேனா ஓடி போயிருவேன்.
விட்டாதானே?
டேய் சபரி, ஏன்டா இப்படி பண்ற?
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். நானும் என் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்றேன். நீ யாரா அது? என்ன காலேஜ்ல லவ் பண்றியா இல்ல ஊருக்குள்ளயா?
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. இப்ப என்ன, நம்ம கிடா வெட்டுறதை பாத்துட்டு போலான்னு சொல்ற? ஓகே வந்துட்டோம், பாத்துட்டு போலாம்.
டேய் டேய் உடனே பேச்ச மாத்தாதடா. நான் அந்த பொண்ணை கேட்டாக்கல உடனே சாரிங்க இருக்கிறேங்கிறீங்க, அதானே?
டேய் சபரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, எதுவும் சொல்லாதடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
டேய் அதெல்லாம் நீ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த திருவிழா முடிஞ்சு போறதுக்குள்ளேயே நீ லவ் பண்ற பொண்ணு யாருன்னு என்கிட்ட சொல்ற, இல்ல நான் வீட்டுல மாட்டி விட்டுருவேன்.
டேய் ஆல்ரெடி ஹரிக்கு தெரியும், இப்போ உனக்கும் சோனிக்கும் தெரியும். இன்னும் நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கு தானே தெரியாது. அதையும் போய் சொல்லிடு, நல்லா இருக்கும்.
என்னடா சொல்ற? ஹரிக்கும் தெரியுமா? ஏன் நீ லவ் பண்றதுக்கு அவன் எதுவும் சொல்லலையா?
அவன் எப்படி சபரி சொல்லுவான்? அவனும் ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
டேய் என்னடா சொல்ற, ஆளாளுக்கு லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்றீங்க. நீங்க வந்ததெல்லாம் பார்த்தா திருவிழாவுக்கு வந்தது மாதிரி தெரியலடா. ஆளாளுக்கு ஒரு ஆளை கரெக்ட் பண்ணிட்டு போலான்னு வந்தது மாதிரி தான் தெரியுது.
டேய் சபரி, ஏன்டா திருவிழாவுக்காக தான்டா வந்தோம். திடீர்னு பார்த்தா ஒரு பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அதுக்கு என்னடா பண்ண முடியும்?
டேய் நான் சும்மா தானே சொன்னேன், நீ லவ் பண்றதுனால எனக்கு என்ன பிரச்சனை? என்கிட்ட நல்லா இருந்தா சரி. ஆமா, சொந்தக்கார பிள்ளைங்களா இல்ல வெளியூர் பிள்ளைங்களா?
தெரியல மச்சான், அந்த டீட்டெயில்லாம் எதுவும் தெரியல. ஆனா எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. அதை தான் கேட்கணும் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் கேட்டுக்கலான்னு இருக்கேன்.
டேய் நீங்க போற ஸ்பீடை பார்த்தா திருவிழாவோட கல்யாணத்தையும் முடிச்சுக்கிட்டு தான் போவீங்க போல இருக்கு. சரி, உன் தம்பி யாரை லவ் பண்றான்? அந்த பொண்ணாவது நம்ம ஊர் பொண்ணா இல்ல வெளியூர் பொண்ணா?
அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை மச்சான், நம்ம அத்தை இருக்காங்கல்ல.
யாரடா விஷ்ணு சொல்ற? எங்க பெரியம்மாவையா?
ஆமா சபரி, உங்க பெரியம்மா பொண்ணுங்க ட்வின்ஸ் இருக்காங்கல்ல.
யாரு, ஆர்த்தியும் கீர்த்தியுமா லவ் பண்றீங்க?
சேச்சா, ஆர்த்தி கீர்த்தி எல்லாம் இல்லை மச்சான். அவங்க கூட இன்னும் ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்கல்ல. அதுல ஒரு பொண்ணை தாண்டா நான் லவ் பண்றேன், இன்னொரு பொண்ணை என் தம்பி லவ் பண்றான்டா.
என்னது, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் லவ் பண்றாங்களா?
என்னாச்சு சபரி, அந்த பொண்ணுங்களை பத்தி சொன்னாங்களா அமைதியாயிட்ட?
இல்லடா விஷ்ணு, பெரியம்மா பொண்ணுங்களை லவ் பண்ணியிருந்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆகும்போது கொஞ்சம் ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணலாம். ஆனா அந்த ரெண்டு பொண்ணுங்களை பத்தி நம்மளுக்கு எதுவும் டீட்டெயில் தெரியாதேடா. அவங்கள பத்தி என்னடா பேசுறது?
என்னடா சபரி சொல்ற? அப்ப ஹரி லவ் பண்ற பொண்ணு பெரியத்த பொண்ணு இல்லையா?
இல்ல விஷ்ணு, பெரிய தேக்கு மொத்தமே ரெண்டு பொண்ணுங்க தான். அந்த ட்வின்ஸ் தான், ஆர்த்தியும் கீர்த்தியும் தான் அவங்க பொண்ணு. அந்த பொண்ணை அவங்க தத்தெடுத்து வளர்க்குறாங்க. இந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
இல்ல சபரி, எனக்கு அத்தையை பத்தியும் அத்தை பொண்ணுங்களை பத்தியும் அவ்வளவா டீட்டெயில் தெரியாது. அவங்க வெளியூர்ல இருந்தாங்கல்ல, அதனால அவங்கள பத்தி எதுவும் நான் கேட்டுக்கிட்டது இல்ல. உங்களை பத்தி சோனி அவங்கள பத்தி எல்லாம் தெரியும். பெரியத்த பெரியத்த பொண்ணுங்களை பத்தி எல்லாம் எதுவும் முழுசா தெரியாதுடா. நான் அம்மா அப்பாட்டையும் அது அதிகமா எதுவும் கேட்டதில்ல.
எனக்கும் முழுசா எதுவும் தெரியல விஷ்ணு. அந்த பொண்ணை பெரியம்மா எதுக்கு தத்தெடுத்து வளர்க்குறாங்க? ஏற்கனவே ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, இருந்தும் அவங்க இன்னொரு பொண்ணை ஏன் தத்தெடுத்து வளர்க்கணும்? அதை பத்தி எனக்கு எதுவுமே புரியல. அது மட்டும் இல்லாம ஆர்த்திக்கிட்ட அதை பத்தி நான் போய் கேட்டேன், அவளுக்கும் எதுவும் தெரியல. தெரிஞ்சா சொல்றேன்னு சொன்னான்.
போச்சு, நான் தான் வெளியூர் பொண்ணை லவ் பண்றேன், என் லவ்வுக்கு தான் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா ஹரி லவ்வுக்கும் பெரிய பிரச்சனை வந்துடும் போல இருக்கே.
என்னடா விஷ்ணு சொல்றேன், எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆமாட்டா சபரி, பொதுவாகவே பேரண்ட்ஸுக்கெல்லாம் லவ்னாவே ஆகாது. சொந்தக்கார பிள்ளைங்கன்னா கூட இந்த மாதிரி யோசிப்பாங்க. வெளியூர் பொண்ணுங்கன்னா சுத்தமாக வேண்டவே வேணான்றுவாங்க. அதுலயும் எங்க அப்பா பத்தி தான் உனக்கு தெரியுமே, எங்கள்கிட்ட எப்பவுமே ஸ்ட்ரிக்டா தானே இருப்பாரு. இன்னைக்கு ஹரி வராதுக்கு மொதல் காரணமே எங்க அப்பா தான். அப்பா இங்க வர்றதுனாலதான் அவன் வரல.
ஏன்டா மாமாவுக்கும் அவனுக்கு என்னதான்டா பிரச்சனை? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். நீ உங்க அப்பா கூட இருக்கிற க்ளோஸ் கூட அவன் இருக்க மாட்டான். அவன் ஒரு இடத்துல இருந்தா உங்க அப்பா ஒரு இடத்துல இருக்காரு, உங்க அப்பா ஒரு இடத்துல இருந்தா அவன் ஒரு இடத்துல இருக்கான். என்னாச்சு அவங்க ரெண்டு பேருக்கும்?
அது ஒரு பெரிய கதை சபரி. ஒரு தடவை எனக்கு எங்க அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு ஸ்கூல் போறதுக்காக. அதை எனக்கு வேணும்னு அடம் முடிச்சு வாங்கி ஓட்டினான். நல்லா தான் ஓட்டினான். அதுக்கப்புறம் என்ன சொன்னான்னா, நான் ரோட்ல போய் ஓட்டுறேன், இது மாதிரி ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வேண்டவே வேண்டாம், ரோட்ல எல்லாம் போகக்கூடாது, இப்பதான் ஓட்டுற, ஏதாவது பஸ்ஸு லாரி இது மாதிரிலாம் வரும், உன்னால ஓட்ட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தும் அவன் நம்ம ஓட்டியே தீருவேன்ட்டு பட்டிவாதம் பண்ணி போனான்டா. கொண்டு போய் சைக்கிளை பஸ்ஸு கடியில விட்டான். ஜஸ்ட் மிஸ் அவன் தப்பிச்சு வர்றதுக்கு.
என்னடா சொல்ற, பஸ் கடியிலையா?
ஆமாண்டா, ஜஸ்ட் மிஸ். பஸ் வரும்போது சரி ஓரமா ஒதுங்கி போக வேண்டியதான் போயிருக்கலாம். சரட்டி விட்டு விழுந்து இவன் வெளியில விழுந்துட்டான். சைக்கிள் மட்டும் பஸ்ஸுக்குள்ள போயிருச்சு. அதுக்கப்புறம் அப்பா வீட்டுக்கு வந்தாக்குல சொல்லி பேச்சு கேட்க மாட்டேன்னு சொல்லி வெளுத்தாருன்னா வெளுப்பு, சரியான வெளுப்பு. அது வாக்குல ரெண்டு பேரும் பேசுறதை விட்டாங்க. இப்போ வரையுமே ரெண்டு பேரும் ஒழுங்கா பேசிக்க மாட்டாங்க. எங்க அம்மா மேல தப்பு இருந்து எங்க அப்பா உண்மையே சொன்னாலும் இப்போ வரைக்கும் எங்க அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். எங்க அப்பாவை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் எங்க அப்பா எங்க போனாலும் அவன் வரவே மாட்டான்.
அது சரி, சூப்பர்டா. செல்ல பிள்ளையா இருந்தாவே லவ்வுக்கெல்லாம் ஒத்துக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப இவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருக்காங்க. இவன் ஒண்ணு செஞ்சானா கண்டிப்பா உங்க அப்பா வேண்டாம்னு தான் சொல்லுவாரு. ஆல் the best அவங்க ரெண்டு பேருக்குமே. எங்கிட்ட நல்லபடியா இருந்தா சரி.
என்னடா சபரி, பொசுக்குன்னு இப்படி கை கழுவி விட்டுட்ட? என் லவ்வுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
ஆளை விடுங்கடா சாமி, யார் பிரச்சனைங்க நான் வரல. ஏன் இப்பதான் என்னை கொஞ்சம் நல்ல பிள்ளைன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உனக்கு பிடிக்கலையா? நான் எல்லாரும் முன்னாடி நல்ல பிள்ளையாவே வாழ்ந்துட்டு போறேன். உங்க லவ் ஆச்சு நீங்களாச்சு, என்னைய விட்டுருங்க, ஆளை விடுங்க சாமிங்களா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நான் உனக்கு மச்சானா என்னை கட்டிக்க போற பொண்ணு உனக்கு தங்கச்சி தானே. உன் தங்கச்சிக்குள்ளதெல்லாம் நீ தானே பண்ணணும். இப்படியெல்லாம் நழுவி ஓடக்கூடாது, சரியா?
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு முடிவோட தான் பண்றீங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.